எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பூஜை அறையில் இந்த பொருள்களை வைத்தால் வறுமையை விரட்டி ஏழ்மை நிலை மாறி ஸ்ரீதேவியை வரவழைக்கும், வீட்டில் பணக்காரத்தன்மை பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம பெருமாள் கோவிலுக்கு போகிறோம். அடிக்கடி சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போகிறத ஒரு வழக்கமாகவே வச்சுக்கோங்க. பண பற்றாக்குறை என்பதே இருக்காது. ஸ்ரீ பெருமாளை எப்படி வ நம்ம வணங்கணும் அப்படின்றத ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்க. நேராக போன உடனே அந்த கொடிமரம் இருக்கு இல்லைங்களா, அந்த கொடி மரத்தில் எடுத்த உடனே விழுந்து கும்பிட்டுருங்க. எல்லாரும் கேட்பீங்க, என்னம்மா உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வரும்போது தானே விழுந்து கும்பிடணும் அப்படின்னு. அதுக்கும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்னென்னு. முதல்ல ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொடி மரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு, கொடி மரத்துக்கிட்ட தான் விழுந்து கும்பிடணும். அதுதான் ஒரு சரியான ஒரு நிலை. கொடி மரத்துக்கிட்ட வந்து உங்களுடைய வேண்டுதலை வச்சு நீங்கள் விழுந்து கும்பிடும் பொழுது உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்ல ஒரு பண வரவு உண்டு பண்ணும் அது. சரி, விழுந்து கும்பிடுறோம். அடுத்து என்ன பண்ணணும்? நேராக ஸ்ரீதேவி தாயார் சன்னதிக்கு செல்லணும். அங்கே செங்கமல தாயார் இருக்கலாம், லக்ஷ்மி தேவி தாயார் இருக்கலாம், எல் எல்லாம் எந்த தாயார் வேணாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க. மகாலட்சுமின்னு வச்சுக்கோமே. பெருமாளுனாலே அவங்களுடைய மார்பில் குடி இருக்கிறது ஸ்ரீதேவி பூதேவின்னு சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கே கு குடியிருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அவங்கள முதல்ல பார்த்துட்டு தரிசனம் பெற்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருமாள் கிட்ட போகணும். பெருமாள் கிட்ட போகும் பொழுதே அவங்களுடைய பாதத்தை முதல்ல பார்க்கணும். எப்பவுமே பாதத்திலிருந்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் பெருமாள் பாதத்தை நோக்கி அப்படியே அவருடைய மார்புக்கு அந்த மார்பு கிட்ட போயிட்டு ஸ்ரீதேவி பூதேவி தரிசிச்சுட்டு அப்படியே மேலே அவருடைய திருமுகத்தை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. காண கண்கோடி வேண்டும். எப்பவுமே பெருமாள் அலங்கார பிரியர்னு சொல்வது உண்டு இல்லைங்களா? பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே கொடுக்குற துளசியை எடுத்துகிட்டு வந்து நம்ம பணம் வைக்கிற வெ பெட்டியிலையோ இல்லை நம்ம நகை வைக்கிற அந்த இடத்துலையோ ஒரு சின்னதாக ஒரு கம்மல் இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த இடத்துல அந்த துளசியை கொஞ்சம் பறித்து அந்த ட்ராவில் போட்டு வச்சுருங்க. நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த துளசியை நீங்கள் போட்டு வச்சுருங்க. பண நகைப்பெட்டியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டினா கல்லாப்பெட்டியாக இருந்தாலும் சரி, உங்கள் நீங்கள் போகிறீங்கன்னா உங்கள் கணவருடைய கல்லாப்பெட்டி நீங்கள் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா அங்கே கொடுத்து அதில் போட வச்சுருங்க. அதுக்கப்புறம் சொன்னேன் இல்லைங்களா, சாமியை தரிசிட்டு அங்கே கொடுக்குற துளசி தீர்த்தம், துளசி ஜடாரி சாத்துறது, இது எல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது உட்காரவே கூடாது.
இப்போ எப்பவுமே ஒரு ஒரு முறை வலம் வந்தாலே போதும் முடிஞ்ச அளவுக்கு. அப்படி இல்லைன்னா மூன்று முறை வலம் வாங்க. எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், ஒரு முறை வலம் வந்தால் போதும். இல்லைன்னா மூன்று முறை வலம் வந் வந்தால் ரொம்ப நல்லது. அதோடு நம்ம வலம் வந்துட்டு உட்காராமல் நம்ம வீட்டுக்கு வந்துடணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது பெருமாள் கோவிலுக்கு போன முழு பலனும் உங்கள் வீட்டுக்கு வந்தடையும். அப்போ நம்மளுடைய வறுமை நிலை மாறணும் அப்படின்னா நம்ம பூஜை அறையில் என்ன பண்ணுவோம்? பெருமாள் சிலை வச்சுருப்போம், லக்ஷ்மி தேவி தாயார் அஷ்டலக்ஷ்மியும் வச்சுருப்போம், அப்புறம் லக்ஷ்மி விநாயகர் சரஸ்வதி படம் வச்சுருப்போம், முருகன் படம் வச்சுருப்போம், எல்லாமே இருக்குது. எல்லா தெய்வமும் இருக்கும் பொழுது அந்த இடத்துல முக்கியமான கொஞ்சம் பொருள் வந்து நம்ம அங்கே வைக்கணும். பூஜை அறை என்பதோடு இல்லாமல் பூஜை அறை நம்ம செல்ஃபு ட்ராவு அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த இடத்துல நீங்கள் இந்த பூஜை அறை பொருட்களை நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த பூஜை அறையில் இந்த இரண்டு பொருட்கள் இந்த மூன்று பொருட்கள் எத்தனை வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த பொருட்கள்லாம் நம்ம பூஜை அறையில் வைக்கும் பொழுது அங்கே இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, ஒரு வறுமை நிலைமை, ஒரு தரித்திர நிலைமை, என்ன இது ஒரே தரித்திரம் பிடிச்ச மாதிரி இருக்குது, கையில் காசு நிற்க மாட்டேங்குது, காசு பணம் என்பதே கையில் தங்க மாட்டேங்குது, ஒரு பத்து தேதி இருபது தேதி கூட வரமாட்டேங்குது அந்த சம்பளம் நம்ம வச்சுக்கிற பணம். எப்படியாவது எனக்கு மகாலட்சுமி தேவியே என்னிட்ட தங்கு, என்கிட்ட கை நிறைய இருக்கணும், எனக்கு வந்து அட்லீஸ்ட்டு மாதம் முடிகிற வரைக்குமாவது எனக்கு செலவுக்கு கையில் பணம் காசு. இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், தேவையில்லாத பொருட்களை வாங்கிறத நம்ம தவி தவிர்த்தாலே நம்மக்கிட்ட கண்டிப்பாக பணம் தங்கும். சரி, இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாமரை பூ இருக்கு இல்லைங்களா, அந்த தாமரை பூ உங்களால் முடியுது, என்னால் முடியும், எனக்கு எங்கள் வீட்டுக்கிட்டே எனக்கு கிடைக்கிது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த தாமரை பூவை ஒரு பூவாவது லக்ஷ்மி தேவி தாயார் சன் அந்த தாயாரோட படத்துக்கு நீங்கள் சாத்துங்க, சரிங்களா? அந்த சாத்துனதுக்கப்புறம் அதில் ஒரு காம்பு மாதிரி, அந்த தாமரை பூன்னு நம்ம வாங்கினாலே காம்போடு தான் கொடுப்பாங்க. அந்த காம்பை புட்டு அதில் இருந்து நார் எடுக்கலாம் நம்ம. அந்த நார் என்னன்னா திரி, பஞ்சு திரின்னு வச்சுக்குவோம். அதை அதை என்ன பண்ணும், தாமரை தண்டு திரி அப்படின்னு கூட அதை சொல்லுவாங்க. அந்த திரியை எடுத்து முக்கியமாக அந்த பஞ்சு திரி இருக்கு இல்லைங்களா, அது கூட சேர்த்து திரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப மெலிசாக மைன்யூட்டாக தான் அதோடைய அதோடைய நார் வரும். ஆனால் நம்ம உரிக்க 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 நார் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ட்ராப்பு ரெண்டு ட்ராப்பு கிடச்சா கூட பெரிய விசேஷம். அந்த அந்த தாமரை தண்டு திரியினோட அந்த திரியை வச்சு நம்மக்கிட்ட இருக்கிற அந்த சிகப்பு சிகப்பு திரி கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. அந்த சிகப்பு திரியில் கலந்து ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது அப்போ அந்த அந்த நம் அந்த தீபமாகப்பட்டது என்ன பண்ணுன்னா அந்த இடத்துல இருக்கிற தரித்திர நிலைமையை அடித்து விரட்டும். இப்போ நம்ம தீபம் எரிய எரிய நம்ம அதே தீபத்தை எப்பவுமே ஏற்றுவோமே, காமாட்சி அம்மன் விளக்கில் ஏற்றலாம், கஜலட்சுமி விளக்கில் ஏற்றலாம், அந்த மண் அகல் விளக்கு சொல்கிறேன் அதில் ஏற்றலாம், குத்து விளக்கில் ஏற்றலாம். அடுத்து பார்த்திங்கன்னா க குபேர விளக்கில் ஏற்றலாம். இந்த தாமரை தண்டு திரி, சப்போஸ் எனக்கு தாமரை பூ கிடைக்கலம்மா, இது என்ன பண்ணலாம்? நீங்கள் போனீங்கன்னா பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் தாமரை தண்டு திரி கிடைக்குது. அது எப்படின்னா ஒரு பூ வடிவில் அழகாக இருக்கும். நீங்கள் கேட்டாலே கடையிலே கொடுப்பாங்க, தாமரை தண்டு திரி கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அப்படியே ஒரே இதில் போட்டு ஏற்றாமல் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மற்ற திரி கூட, நான் சொன்ன மாதிரி சிகப்பு திரி இருந்தால் அது கூட சேர்த்து இணைச்சி ஏற்றுங்க. அப்படி பச்சை திரி உங்ககிட்ட இருக்குதுன்னா அது கூட சேர்த்து இணைச்சி ஏற்றுங்க. இது செய்ய செய்ய நம்ம வீட்டில் என்ன ஆகும்னா அந்த தரித்திர நிலைமை, அந்த பண வறட்சி, பணத்துக்கு பஞ்சம், காசுக்கு க க குறைவில்லாமல் காசுகள் பெருகும். இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்ல மகாலட்சுமியோடைய அம்சம் நல்லா தாண்டவம் ஆடும். அடுத்தது இன்னொன்று என்னென்னா, அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, தாமரை விதைகள். அந்த விதையை ஒரே ஒரு விதை நீங்கள் விளக்கில் போட்டு ஏற்றினாலும் அவ்வளவும் நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த தாமரை விதை என்பது ரொம்ப விலை கம்மி, அது ரொம்பலாம் விலை அதிகமான பொருள்லாம் நான் சொல்ல மாட்டேன். அந்த தாமரை விதையால் ஆன மாலை வாங்கி எடுத்துகிட்டு வந்து அந்த மாலையை சுவாமிக்கு அந்த மகாலட்சுமி படத்துக்கு சாத்தி வைக்கலாம், இல்லை பெருமாள் படத்துக்கு சாத்தலாம். நம்ம பெ பெருமாள் படம் நீங்கள் பெருசாக வச்சுருந்தா. இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க என்னை கேட்டிருந்தாங்க, என்னென்னா நான் வந்து உள் வாசலில் வந்து மகாலட்சுமி படமும் வாசலை நோக்கின மாதிரி பெருமாள் படமும் நான் வச்சுருக்கிறேம்மா, இது தவறுன்னு சொல்கிறாங்க நிறைய பேருன்னாங்க. என்னை கேட்டிருந்தாங்க, இதை நான் மாதிரி வைக்கலாமா, தவறு கிடையாதான்? தவறே கிடையாது, ஏன் தாராளமாக வைக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து பெருமாளை வாசல் நோக்கி வைக்கிறதுனால எல்லாரும் உங்களை வேணான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் மகாலட்சுமி தேவி தாயார் மேலே வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை தாண்டி பெருமாளுடைய அந்த சக்தி வெளியே போக வாய்ப்பே கிடையாது. அதனால் உங்களுக்கு அப்படி மனசுக்கு ஒரு சரின்னு படலையா, இதை மாதிரி சொன்னாங்க, நம்ம மனசுக்கு இது சரின்னு படலை அப்படின்னு சொல்லிட்டு கூட அதை மாற்றி அமைச்சு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த படத்தை வச்சு நான் நல்லாவே இருக்கிறேன்னா தாராளமாக அந்த படம் இருந்துட்டு போகுது. அந்த மாதிரி நீங்கள் எப்பவுமே நல்லதே நினச்சிக்குவோம் நம்ம, இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த தாமரை விதைகள், தாமரை தண்டு திரி, அப்புறம் தாமரை மணி மாலை, அதே மாதிரி அந்த என்னென்ன விஷயங்கள் அந்த தாமரையை சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்கள் நீங்கள் பூஜை அறையில் வச்சாலும் நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் கூடும். அந்த இடத்துல இருக்கிற வறுமையை அடித்து விரட்டும். நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, ஒரு ஜாடியில் போட்டு ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் போட்டு தாமரை விதைகளை அந்த கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வச்சுருப்பேன். அதே மாதிரி ஒரு அது ஒரு மூளைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சமையலறையில் ஒரு மூலையில் நான் வச்சுருப்பேன். இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்னொரு வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.